அதிர்ஷ்டம் ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு. செந்தில்பாபுவின் வணக்கம். ஆனி மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். ஜூன் மாதம் 15ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். மாமன் காரகரான புதனை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, தங்களது ஜென்ம ராசியிலேயே சூரியன் மற்றும் குரு பகவானும், தங்களது ஜென்ம ராசி மற்றும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராசி அதிபதியான புதனும், ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் மற்றும் கேது பகவானும், ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் மற்றும் ராகு பகவானும், ராசிக்கு லாபம் மற்றும் விரயஸ்தானத்தில் சுக்கிரனும் அமர்ந்து இருப்பதால் மிதுன ராசி அன்பர்கள் மேற்கொள்ளும் நல்ல காரியங்களுக்கான முயற்சிகளில் எளிதில் வெற்றி பெறுவீர்கள். சில மிதுன ராசி அன்பர்களுக்கு மற்றவர்களை அடக்கி ஆளக்கூடிய அதிகாரமும் நிலபுலன்களின் சேர்க்கையும் உண்டாகும். தங்களது நீண்ட நாள் கனவுகள் எளிதில் நிறைவேறும். சில அன்பர்களுக்கு அதிகாரத்துடன் கூடிய பதவிகள் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்திலும் தங்களது பணிகளை தாங்கள் நிம்மதியாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். வெகு நாட்களாக திருமணமாகாமல் காத்து கொண்டு இருக்கும் அன்பர்களுக்கு வீட்டில் திருமண பேச்சுக்கள் ஆரம்பம் ஆகும். சில அன்பர்களுக்கு திருமணமும் கைகூடி வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வும் கிடைக்கப் பெறுவீர்கள். தங்களது ஜென்ம ராசியில் அமர்ந்துள்ள குரு பகவான் தங்களது ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதால் சில அன்பர்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கும் சென்று வருவீர்கள். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் அகலும். தங்களது ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே நல்ல இணக்கமான உறவுகள் ஏற்படும். செய்யும் தொழிலிலும் நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். கூட்டாளிகள் இடையே நல்ல நட்புறவு மேம்படும். மேலும் புதிய தொழில்கள் தொடங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. தங்களது ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் தந்தையின் வழியில் தாங்கள் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் அகன்று அவற்றில் நல்ல லாபமும் கிடைக்கப் பெறுவீர்கள். சில மிதுனராசி அன்பர்களுக்கு பேச்சில் நிதானம் தேவை. தங்களது நேர்மறையான எண்ணங்களே தங்களை நல்ல நிலைக்கு அழைத்து செல்லும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மற்றவர்கள் விஷயங்களில் தற்சமயம் தலையிட வேண்டாம். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கல்வியில் நுட்பமான அறிவும் புகழும் உண்டாகும். பெண்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் தங்களது விருப்பங்கள் எல்லாம் எளிதில் நிறைவேறும். அனைவரும் தங்களிடம் நட்புடன் நடந்து கொள்வார்கள். மாதத்தின் பிற்பகுதியில் தங்களது குடும்ப விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது மிகவும் நல்லது. தங்களது பேச்சில் நிதானம் தேவை. எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக ஜூலை மாதத்தில் 11, 12 மற்றும் 13ஆம் தேதிகள் வருகின்றது. மிதுன ராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுக்கு பிடித்த ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். சகல விதமான ஐஸ்வர்யங்களை பெற வாய்ப்புகள் உண்டு. செய்யும் தொழிலில் அதிகப்படியான லாபம் கிடைக்கும். செல்வமும் செல்வாக்கும் பெருகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் யாரிடமும் பேச வேண்டும். இல்லையெனில் கலகமோ அல்லது மனஸ்தாபங்களோ ஏற்பட வாய்ப்புகள் மிக அதிகம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக மிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. நன்மைக்கு மாறான பலன்களை அதிக அளவில் நடைபெறும். அசுப செய்திகளையும் சில அன்பர்கள் கேட்க நேரிடும். ஆனி மாதத்திற்கான சுப தினங்களாக ஜூன் மாதத்தில் 18, 19, 20, 21, 22, 25, 26, 29 மற்றும் 30ஆம் தேதிகளும், ஜூலை மாதத்தில் 7, 8, 9, 10 மற்றும் 16ஆம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக ஜூலை மாதம் 11ஆம் தேதி பகல் முதல் ஜூலை மாதம் 13ஆம் தேதி இரவு வரை சந்திராஷ்டமம் உண்டு. காலபைரவர் வழிபாடு தங்களது இடர்பாடுகளை நீக்கும். மகாலட்சுமி வழிபாடு தங்களுக்கு நன்மையை தரும். ஜூன் மாதம் 15ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரை உள்ள ஆனி மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். ஜூன் மாதத்திற்கு 16ஆம் தேதி, ஆனி மாதத்திற்கு 2ஆம் தேதி திங்கட்கிழமையும், ஜூன் மாதத்திற்கு 27ஆம் தேதி, ஆனி மாதத்திற்கு 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும், ஜூலை மாதத்திற்கு 2ஆம் தேதி, ஆனி மாதத்திற்கு 18ஆம் தேதி புதன்கிழமையும், ஜூலை மாதத்திற்கு 7ஆம் தேதி, ஆனி மாதத்திற்கு 23ஆம் தேதி திங்கட்கிழமையும், ஜூலை மாதத்திற்கு 13ஆம் தேதி, ஆனி மாதத்திற்கு 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், ஜூலை மாதத்திற்கு 14ஆம் தேதி, ஆனி மாதத்திற்கு 30ஆம் தேதி திங்கட்கிழமையும், ஜூலை மாதத்திற்கு 16ஆம் தேதி, ஆனி மாதத்திற்கு 32ஆம் தேதி புதன்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. ஆனி மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது ஜூன் மாதத்தில் 28 மற்றும் 29ஆம் தேதிகளில் வருகின்றது. சுக்லபட்ச சஷ்டி திதியானது ஜூன் மாதம் 30ஆம் தேதியும் ஜூலை மாதத்தில் 1ஆம் தேதியும் வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது ஜூலை மாதம் 6ஆம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது ஜூலை மாதம் 8ஆம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது ஜூலை மாதத்தில் 14ஆம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது ஜூன் மாதத்தில் 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது ஜூன் மாதத்தில் 21ஆம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது ஜூன் மாதம் 23ஆம் தேதி வருகின்றது. ஆனி மாதத்திற்கான கார்த்திகை விரதமானது ஜூன் மாதம் 22 மற்றும் 23ஆம் தேதிகளில் வருகின்றது. ஆனி மாதத்திற்கான அமாவாசை திதியானது ஜூன் மாதம் 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் வருகின்றது. ஆனி மாதத்திற்கான பௌர்ணமி திதியானது ஜூலை மாதம் 10ஆம் தேதி வருகின்றது. வாஸ்து நாள் இந்த மாதத்தில் இல்லை. ஆனி மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள்: சூரியன் மற்றும் குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்தும், சனி பகவான் மற்றும் ராகு பகவான் கும்பராசியில் அமர்ந்தும், செவ்வாய் மற்றும் கேது பகவான் சிம்மராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். புதன் ஜூன் மாதம் 22ஆம் தேதி காலை வரை மிதுன ராசியில் அமர்ந்தும், ஜூன் மாதம் 22ஆம் தேதி காலை முதல் கடகராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சுக்கிரன் ஜூன் மாதம் 29ஆம் தேதி காலை வரை மேசராசியில் அமர்ந்தும், ஜூன் மாதம் 29ஆம் தேதி காலை முதல் ரிஷபராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் திருவோண நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.